எல்லா சொத்தை பல்லையும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ சொத்தை ஃபஸ்ட்டு எந்த லெவலில் இருக்குங்கிறத பார்ப்போம். இன்கேஸ் உங்களுக்கு வலி வந்துருச்சு, வலி வந்த பிறகு தான் நீங்களே வரீங்கன்னாக்கா அப்போ நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அப்போதைக்கு கரண்ட் கிளினிக்கல் கண்டிஷன் வச்சு root canal பண்ணால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும்னா நாங்கள் root canal பண்ணுவோம். இல்லை இன்ஃபெக்ஷன் வந்து ரத்த குழா நரம்பையும் தாண்டி தாடைக்கு போயிடுச்சு, எலும்புல சீழ் வச்சிருது அப்படின்னாக்கா அப்போ அந்த பல்லை எடுக்கிறது தான் க பெட்டரான ட்ரீட்மெண்ட். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பல்லை எடுக்காம தான் பார்ப்போம். பட் அதையும் மீறி இன்ஃபெக்ஷன் வந்து போனுக்கு போயிடுச்சு, கீழே தாடை எலும்புக்கு போயிடுச்சுன்னா அப்போ எடுத்துட்டு அந்த திருப்பி ம பல்லை பொருத்துறதுக்கு நாங்கள் இம்ப்ளான்ஸோ இல்லைன்னா பிரிட்ஜஸ் சஜஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு நம்மளோட dental health மேலே நிறைய எஃபெக்ட்ஸ் உண்டு. இப்போ ஸ்ட்ரெஸ் போது பல்லை கடிக்கிறோமோ இல்லைன்னா நம்ம ரொம்ப ஆழ்ந்த ஒரு வேலையை செய்யும் போது நம்மளே அறியாமல் நம்மளோட பல்லை கடிச்சு பல்லை சுற்றி, அதாவது பெரியோரல் மசில்ஸ்க்கு நிறையா ஸ்ட்ரெயினை தருவோம். இது வந்து மயோஃபேஷியல் பெயினாக நமக்கு அது வெளியில் எக்ஸிபிட் ஆகும். ஸோ மயோஃபேஷியல் பெயின், அதாவது வாயை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் அதாவது தாடை முகத்தை கிட்ட இருக்கிற எல்லா மசில்ஸ்லேயும் ஸ்ட்ரெயின் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஜென்ரலைஸ்டாக ஒரு வலி வர ஆரம்பிக்கும். ஸோ டெஃபினெட்லி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நிறைய இன் வந்து ஜாவோடையும் இல்லைன்னா நம்மளோட டெம்ப்ரோமேண்டிபுலர் jaw ஜாயிண்ட் மேலேயும் நிறைய எஃபெக்ட்ஸ் உண்டு. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸும் வரக்கூடாது. அட் the same time இந்த நைட் பல்ல கடிக்கிறது, ப்ரக்சிசம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்படி இல்லைனாக்கா ஒன்ஸ் வலி வந்துருச்சு, இல்லைன்னா உங்களோட ஜாயிண்ட்ல வலி வந்துருச்சுன்னா எந்த லெவல்ல ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருக்கோ, அதாவது நம்மளோட தாடை ஜாயிண்ட்டை பற்றி பேசுகிறேன், தாடை ஜாயிண்ட்ல எந்த அளவுக்கு வலி இருக்கோ நாங்கள் அதை எம்ஆர்ஐலையோ இல்லை சிடிலையோ பார்த்துட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம்.